தமிழ்நாட்டில் பணிபுரிகிற வெளி மாநிலத்தைச் சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்களாக இருக்கின்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து நேர்மையாக நடக்க மாட்டாங்களா? அந்த முடிவுக்கு வந்துட்டாங்களா? இது எவ்வளவு பெரிய தவறு! இது எவ்வளவு கீழ்த்தரமா வந்து ஒரு இந்தியன் போலீஸ் சர்வீஸை மதிப்பிடுறாங்க, எவ்வளவு கீழ்த்தரமா வந்து தமிழர்களாக இருக்கின்ற இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸை மதிப்பிடுறாங்க அப்படின்னு தான் யோசிக்க வேண்டியது. இது மிக மிக தவறான ஒரு அப்சர்வேஷன், உத்தரவு. உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ ஒரு காவல் நிலையத்தில் உள்ள ஒரு வழக்கை அது சரிவர நடத்தப்பட, விசாரணை சரிவர நடக்கப்படவில்லை என்று ஒரு மனு வந்தால் அந்த மனுவை ஆய்ந்து பார்த்து அந்த மனுவில் கூறப்பட்டிருப்பவை ஆதாரம் உள்ளவை என்று கருதினால் உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ அந்த வழக்கை ஸ்டேட் சிபிசிஐடிக்கு மாற்றலாம் அல்லது சிபிஐக்கு மாற்றலாம். அவர்களுக்கு அந்த அதிகாரம் உண்டு. ஆனால் இங்கே இதுவரைக்கும் என்ன தப்பு கண்டுபிடிச்சாங்க இந்த ஸ்டேட் என்கொயரியில்? இப்படி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்றதுக்கு இவங்ககிட்ட என்ன ஆதாரம் இருந்துச்சு? ஏதோ ரெண்டு பேர் சொல்றாங்கன்னா அதை வச்சு இவங்க வந்து சொல்லிடலாமா? ஒரிசா உள்ள ஒரு கேஸை பத்தி சுப்ரீம் கோர்ட்ல உள்ள ஒரிசா ஜட்ஜி விசாரிச்சாருன்னா நீங்க இதை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? நீ ஒரு North Indian, you think you are an Indian, I am an Indian, you think I am a South Indian. இதுதான் பிரச்சனையே. நைட்டோட நைட்டா அது எப்படிங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும்? அது சட்டத்திலேயே கிடையாதுன்னாங்க முதல்ல. ஆனால் அது supreme court order, government order எல்லாத்தையும் உடனடியாக தமிழக அரசுடைய உண்மை கண்டறியும் குழு வந்து சொன்னாங்க, நைட்டில் வந்து எக்ஸிஜென்சி எமர்ஜென்சியில் வந்து இது மாதிரி போஸ்ட்மார்ட்டம் நடத்த முடியும். சரி, வெளி மாவட்டத்திலேருந்து வந்தவங்க எப்படி நடத்துனாங்க அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டாங்க. மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவின் மேல் இதை ஒரு 41 பேர் இறந்திருக்காங்க, அப்பாவிகள், அதில் குழந்தைகள் வந்து இறந்திருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து அரசு வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அந்த உடம்பையாவது கொடுத்துருவோங்கிற சொல்லி அக்கறை எடுக்கிறது வந்து போற்றுதற்குரியது. அவங்க எல்லா ஃபேக்டரியும் கன்சிடர் பண்ணலை. நான் சொன்னேன், அந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து என்ன உத்தரவு போட்டிருக்காங்களோ அது ஒரு முக்கியமான point. That has got total legal jurisdiction. State government கோட்டை விட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டு சேர்ந்து தான் கோட்டை விட்டுருக்காங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர், மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் ஐஏஎஸ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஹக்கீம். வணக்கம்.
சார், நேற்றைய தினம் இந்த Karur stampede சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால உத்தரவு என்று அதை நம்ம கருதி கொள்ளலாம். அதாவது அப்படிதான் வந்து வழக்கறிஞர்கள், அரசு வல்லுநர்கள்லாம் கூறக்கூடிய கருத்தாகவும் இருக்கிறது. அந்த உத்தரவுகள் பார்த்தோம் அப்படின்னா சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல ஓய்வு பெற்ற நீதியரசருனுடைய ஒரு கமிஷனையும் அந்த சிபிஐ விசாரணையுடைய மேற்பார்வைக்கும் அமைச்சிருக்கிறாங்கிறத நம்ம செய்திகள்ல பார்த்தது உண்டு. இப்போ இது சம்பந்தமாக பல லீகல் கொஸ்டின்ஸ் வந்து மக்கள் மத்தியில இருந்துட்டு வருது. முதல்ல இந்த ஃபுல் ஜட்ஜ்மெண்ட்ஸை அதுக்குண்ட நகலும் வந்து நேற்று மாலை வந்து வந்தது. நீங்க ஃபுல் ஜட்ஜஸ் நீங்க வந்து அந்த இதை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய பார்வையை முதல்ல பதிவு செய்யுங்க சார்.
இல்லை, ஒரு தீர்ப்பு அல்லது உத்தரவு, இது ஒரு இடைக்கால உத்தரவுன்னு சொல்லி வச்சுக்கலாம். தீர்ப்புன்னு சொல்கிறத விட ரெண்டுமே வந்து நம்ம வந்து நீதிபதிகள் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படக்கூடாது. ஆனால் நீதிபதிகள் அளித்த தீர்ப்பு அல்லது உத்தரவு விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட முடியும். இது அக்செப்டட் லா, லீகல் ஆஸ்பெக்ட். இப்போ இதில் வந்து ஹைகோர்ட்டில் உள்ள இதை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் ஏன் இந்த கேஸை எடுத்தீங்க? இது ஃபஸ்ட்டு கொஷின். ரெண்டாவது கொஷின் வந்து வழி நெறிமுறைகள் காட்டணும்னு சொல்லிட்டு போடப்பட்ட வழக்கை எப்படி கிரிமினல் கேஸாக மாற்றினீங்க? இது ரெண்டாவது. இதில் ஒரு முக்கியமான அப்சர்வேஷன் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை பெரும்பாலும் பல பேர் வந்து டச் பண்ணல, அதை கவனத்தில் எடுத்துக்கல. அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுடைய தலைமை நீதிபதி அனுமதி பெறாமல் நீங்கள் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டீர்கள், நீங்கள் அவங்ககிட்ட இருந்து அனுமதி கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது முக்கியமாக இருக்குன்னா, தலைமை நீதிபதியுடைய ஜூரிஷன் வந்து என்டையர் ஸ்டேட். அவர் வந்து மெட்ராஸ் பிரான்ச்சுக்கும் அவர் தான் தலைமை நீதிபதி, மதுரை பிரான்ச்சுக்கும் அவர் தான் தலைமை நீதிபதி. அப்போ அவர்கிட்ட வந்து அவர் வந்து அனுமதி கேட்டு அவர் அனுமதி கொடுத்திருந்தாருன்னா, ஒரு பிரான்ச்சுடைய கேஸை இன்னொரு பிரான்ச் நீதி விசாரிக்கிறதுக்கு, அவசர வழக்காக விசாரிக்கிறதுக்கு அவர் அனுமதி கொடுத்திருந்தாருன்னா, நான் நினைக்கிறேன் அதை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வந்து அப்போஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதை எதிர்த்து இந்த ஆர்டர் போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த வழக்கை நீங்கள் எடுத்தீங்க, அடுத்து தனிப்பட்ட முறையில் அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் சரியானது தான். வழக்கு விஜய் மேலேயே போடப்பட்டிருந்தால் தான் கண்டவற்றை தான் கேட்டவற்றை அடிப்படையாக கொண்டு நீதிபதி வந்து இந்த விமர்சனங்களை வைத்திருக்கலாம். இந்த விமர்சனங்கள் வைத்த நீதிபதி வைத்த விமர்சனங்கள் அவர் மட்டும் வைக்கல, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு நடுநிலைமையுடைய மனப்பான்மையுடைய எல்லாருமே அப்படித்தான் நினைக்கிறாங்க. விஜய் வந்து அந்த இடத்தை விட்டு அன்னைக்கு பொறுப்பில்லாமல் ஓடி போய்விட்டார் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து ஆதவ் வந்து அர்ஜுன் ஆதவ் என்ன வேணாலும் சொல்லலாம், நாங்கள்லாம் கரூர் பார்டர்லேயே நின்னோன்னு. உங்க தலைவர் நின்னாரா? ஏன் நிக்கல? இப்ப என்ன சொல்றாங்க, இல்லை எங்க தலைவர் அட்வைஸ் பண்ணிட்டாங்க போக சொல்லி அப்படின்னு சொல்லி புது கரடி ஒன்று விடுறாங்க. சரி, அப்படியே வச்சுக்குவோம், அப்படி அட்வைஸ் பண்ணிட்டாங்கன்னே வச்சுக்குவோம். நீங்க பத்திரிகையாளர்களை திருச்சியில பாக்குறத வந்து யார் வேண்டான்னு சொன்னா, அடுத்து சென்னையில பத்திரிகையாளர்களை பார்க்கறது யாரும் வேண்டான்னு சொன்னா, 3 நாள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடங்குன்னு யார் உங்களுக்கு ஐடியா கொடுத்தா? இது எல்லாமே அவருக்கு தலைமை பண்பு இல்லைங்கிறத தெள்ள தெளிவாக காட்டுகிறது அப்படின்னு சந்தேகம் இல்லை. 41 உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. ஒரு அரசியல் கட்சியை நடத்தி கொண்டிருப்பவராக சொல்பவரிடம் தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிறத பார்த்து அந்த ஆதங்கத்தில் வந்த சொற்கள்னு சொல்லி நான் நினைக்கிறேன் நீதிபதியோட சொற்கள். அதை பற்றி அவர் இந்த சொற்களை ஒரு தனி மனிதர், ஒரு பொறுப்புள்ள தனிமனிதர் என்ற முறையில் சொன்னதும் சரி, அந்த அந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டு நீங்கள் இதை கிரிமினல் வழக்காக மாற்றி இத்தகைய சொற்களை சொல்லியிருந்திருக்க கூடாது என்று சுப்ரீம் கோர்ட் சொல்வதும் சரி, ரெண்டுமே சரிதான்.
அடுத்து இவங்க வந்து அந்த இதை வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை கலைச்சிட்டாங்க சுப்ரீம் கோர்ட். வழக்கை வந்து சிபிஐக்கு வந்து மாற்றிட்டாங்க. சிபிஐக்கு வழக்கு மாற்றினோட உடனடியாக என்ன ஆகுதுன்னா, என்னென்ன இது வரைக்கும் நடத்தியிருக்காங்களோ எஸ்ஐடி ஆகட்டும் அல்லது Karur and Namakkal police station ஆகட்டும், அவங்க அத்தனை பேரும் அந்த தங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அத்தனையும் வந்து சிபிஐ பக்கம் வந்து இப்போ ஒப்படைச்சிடணும். இதுதான் லீகல் பொசிஷன். சரி, இதில் ரெண்டு இந்த நீதிபதிகளுடைய உத்தரவில் ரெண்டு விஷயங்கள்ல வந்து எனக்கு ரொம்ப நெருடல் இருக்குது. எதெல்லாம் எனக்கு வந்து நான் அவங்க சொன்னதை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்னேன், எதை ஏற்றுக்கலன்னு சொல்லி சொல்கிறேன். அவங்க வந்து இந்த நீதிபதி தலைமையில் வந்து ஒரு வழிகாட்டுதல் குழு ஒன்று இருக்கும், அல்லது மானிட்டரிங் குழு, எப்படி பேர் வச்சாலும் சரி, ஒரு மாதத்துக்கு ஒருக்க சிபிஐ அவங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணணும் கேஸ் எப்படி நடக்குதுன்னு. சிபிஐக்கு இதை பற்றி அவங்க பார்க்கறதுக்கும் விமர்சிக்கிறதுக்கும் உரிமை இருக்குது. அதை தவிர அது விஷயமா சுப்ரீம் கோர்ட்டை அணுகிறதுக்கும் அந்த குழுவுக்கு உரிமை இருக்குன்னு ப்ராடு பவர்ஸ் அந்த குழுவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க நேரத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க, 2 ஐபிஎஸ் தமிழ்நாட்டில் இருந்து 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர் அந்த குழுவில் அவங்க மட்டும்தான் இடம்பெறுவாருன்னு சொல்ல சில பேர் அப்படி திருச்சி சொல்லிட்டு இருக்காங்க. 2 ஐபிஎஸ் அதிகாரிகளும் இடம்பெறுவார்கள், இன்னும் வேறு யாராவது இடம்பெறுவார்கள் நமக்கு தெரியாது, இடம்பெற முடியாதுன்னு சொல்ல முடியாது. சில சமயம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி இதை யார் வேணாலும் நீங்கள் கோஆப் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த குழு தலைவருக்கு அதிகாரம் கொடுப்போம், அரசுலையோ அல்லது இந்த மாதிரி நீதிமன்ற உத்தரவுலையோ. அது மாதிரி அவர் வந்து தன்னுடைய குழுவை வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம் இருக்கலாம். அது இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும். ஆனால் நிச்சயமாக தெரியும் 2 ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெற வேண்டும் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இதில் எது நெருடலாக இருக்குன்னா, அந்த 2 பேரும் தமிழர்களாக இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் பணிபுரிகிற வெளிமாநிலத்தை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் தமிழ்நாட்டு சேர்ந்த தமிழர்களாக இருக்கின்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து நேர்மையாக நடக்க மாட்டாங்களா? அந்த முடிவுக்கு வந்துட்டாங்களா? இது எவ்வளவு பெரிய தவறு. எங்களுக்கு ஆல் இந்தியா சர்வீஸ்க்காகட்டும் ஜுடிஷியல் சர்வீஸ் ஆகட்டும் எங்களுக்கு மதம், இனம், மொழி வேறுபாடுகள் கிடையாது. அந்த நாற்காலியில் நாங்கள் அமரும் பொழுது இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் all India services were created. இது எவ்வளவு கீழ்த்தரமாக வந்து ஒரு இந்தியன் போலீஸ் சர்வீஸை மதிப்பிடுறாங்க, எவ்வளவு கீழ்த்தரமாக வந்து தமிழர்களாக இருக்கின்ற இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸை மதிப்பிடுறாங்க அப்படின்னு தான் யோசிக்க வேண்டியது. இது மிக மிக தவறான ஒரு அப்சர்வேஷன் உத்தரவு அவங்க போட்டிருக்குதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னொன்று, சிபிஐட்ட அந்த கேஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. வழக்கமாக வந்து உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ ஒரு காவல் நிலையத்தில் உள்ள ஒரு வழக்கை அது சரிவர நடத்தப்பட, விசாரணை சரிவர நடக்கப்படவில்லை என்று ஒரு மனு வந்தால் அந்த மனுவை ஆய்ந்து பார்த்து அந்த மனுவில் கூறப்பட்டிருப்பவை ஆதாரம் உள்ளவை என்று கருதினால் உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ அந்த வழக்கை ஸ்டேட் சிபிசிஐடிக்கு மாற்றலாம் அல்லது சிபிஐக்கு மாற்றலாம். அவர்களுக்கு அந்த அதிகாரம் உண்டு. ஆனால் இங்கே இதுவரைக்கும் என்ன தப்பு கண்டுபிடிச்சாங்க இந்த ஸ்டேட் என்கொயரியில்? எல்லாரும் விதவிதமாக சொல்லிட்டு இருக்காங்கிறது நிஜம்தான். அப்படி போயிடுச்சு இப்படி போச்சு, விஜய் வந்து பலிகடாக்க பார்க்குறாங்களா, பேசுறது நிறைய பேசுறாங்க.
யார் என்ன பேசுறாங்கிறத வச்சு வந்து ஒரு நீதிபதியுடைய ஆர்டரோ ஜட்ஜ்மெண்ட்டோ அமையாது. It's only on the basis of evidence, oral evidence or recorded evidence. இந்த எவிடன்ஸ் பேசிஸ்ல தான் அமையணும், அதுதான் சரி. அப்ப என்ன ரெக்கார்டு இவங்ககிட்ட இருந்தது? ரெண்டு பேர் வந்து சொன்னதை வச்சு தனி மனித உரிமையை பத்தி பேசுறாங்க ஜட்ஜஸ். அந்த ரெண்டு பேருமே வந்து சொன்னதை வச்சே இன்னைக்கு குழப்பம் வந்துருச்சு. ஒரு தாய் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த தகப்பன்னு சொல்லிட்டு நீ கேஸ் போட்டிருக்கிறவர் வந்து என்னை விட்டுட்டு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டாரு, நான் இப்போ அரசு ஆதரவுல உள்ள பென்ஷனை வாங்கிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட அதுக்கு ஆதாரமே இருக்கு, இன்னைக்கு பணத்துக்காக வேண்டி ஓடி வந்திருக்கான்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் வந்து கேஸ் போட்டு வந்து என்ன சொல்றாரு, நான் கேஸ் போடணும், கேஸ்ல இதுக்காக கையெழுத்து போடணும்னு எனக்கு தெரியாது, எனக்கு கூட பணம் கொடுக்குறேன்னாங்க, வேலை கொடுக்குறேன்னாங்க, இப்ப நான் அவர் சொல்லியிருக்காரு. அப்ப இது நம்புவதற்குரிய இதா இல்லாம போச்சு. மனுவே வந்து நாட் கேள்விக்குறியா போச்சு.
கேள்விக்குறியாகி போச்சு.
அப்ப அந்த பேசிஸ்ல வந்து அந்த காரணத்தை சொல்லி நீங்க சிபிஐ என்கொயரி கொடுக்கறதுங்கிறது வந்து நிக்காது. It does not stand normal legal scrutiny அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, அதனால இந்த ஆர்டரே செல்லாத ஆயிருமா? இப்போ இவர் வில்சன் வந்து சொல்றாரு, அரசு வழக்கறிஞர் சொல்றாரு, இந்த ஆர்டர் செல்லாத ஆகிவிடும்னு. நான் அப்படி நினைக்கல. இது இன்டரிம் ஆர்டருங்கிறது நிஜம்தான். அதுக்காக அவங்க சிபிஐ இருந்து மறுபடியும் கேஸை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கல. ஏன்னா கேஸ் போட்டது வந்து அந்த ரெண்டு பேர் மட்டும் இல்லை, சிபிஐ இவங்க பிஜேபியை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர்.
பிஜேபி வழக்கறிஞர்களும் போட்டிருக்காங்க.
உண்மை என்னன்னா, இது ஒரு பிஐஎல்லா இருக்கும், ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனா நீங்களும் கேஸ் போடலாம், நானும் கேஸ் போடலாம்.
ஓகே.
போட்டாலுமே இதே சீரியஸ்னஸ்னோட இவங்க சுப்ரீம் கோர்ட் வந்து கேஸை வந்து பார்ப்பாங்க. என்னுடைய அதனால இவங்க வந்து எல்லாரும் இவங்க எல்லாருமே வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதுல ரெண்டு பேரும் ஃப்ராடுன்னு சொல்லி இருந்தாலும் மற்றவங்களும் கேஸ் போட்டிருக்காங்கல்ல, அவங்க யாரும் ஃப்ராடு இல்லையே. அதனால உத்தரவுங்கிறது அந்த ரெண்டு பேருடைய மனுவை வச்சு அடிப்படையாக மட்டும் உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை. எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதனால உத்தரவு நிற்கும். ஆனால் இந்த உத்தரவுக்கான காரணமாக அவர்கள் சொன்னார்களே, தனி மனித உரிமை பதிக்கப்பட வேண்டும் ஜனநாயகத்தில், இவங்க ரெண்டு பேருக்கும் சந்தேகம் வந்துருச்சுன்னா அந்த சந்தேகத்தை போக்கணும்னு சொன்னாங்கல்ல, அந்த ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு கேள்விக்குரியவங்களாகிட்டாங்கன்னா எந்த பேசிஸ்ல அவங்க சிபிஐக்கு மாத்தினாங்களோ அதே இன்னைக்கு கேள்விக்குரியதாகிவிடும். இதுதான் முக்கியமான விஷயம்.
சார், எனக்கு இதுல அரசியல் ரீதியாவும் சில கொஸ்டின்ஸ் இருக்கு. நான் அதுக்கு முன்னாடி லீகல் ரீதியா நான் சில விஷயங்கள் கேட்டு விரும்புறேன். பலரும் வந்து இப்ப தொலைக்காட்சி விவாதங்களே நம்ம பார்க்கிறோம். அரசியல் வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள் என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயத்துல வந்து தமிழக அரசு சில விஷயங்கள்ல கோட்டை விட்டுருச்சு. ஆரம்பமே சிபிசிஐடிக்கு வந்து இந்த விவகாரத்தை வந்து உத்தரவிட்டிருக்கணும். அப்படி ஒருவேளை உத்தரவிட்டிருந்தால் இந்த அளவுக்கு சிபிஐக்கு மாற்றக்கூடிய அளவிற்கு வந்து இந்த தீவிரத்தன்மை பெற்றிருக்காது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறத பார்க்க முடிகிறது. அதே போல ஆரம்பத்துல நீங்க இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க. டிவிஷன் பெஞ்ச் மதுரை பிரான்ச் நீதிமன்றம் வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி தலைமையில வந்து ஒரு கமிஷன் அமைச்சு அது விசாரணை துவங்கலாம் அப்படிங்கிற மாதிரி உத்தரவிட்டும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனி நீதியரசர் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று அஸ்ரா கர்க் தலைமையில் அமைக்கிறாரு. இந்த சென்னை உயர் இதுவே ஒரு கான்ட்ரடிக்ஷனான ஒரு விவகாரம். இதுவே முதல்ல தமிழக அரசு தெளிவுபடுத்தி இருக்கணும். ஆனா இதை வந்து கடந்து தமிழக அரசு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தனிநபர் நீதியரசனுடைய ஒரு விஷயத்த வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சதனுடைய விளைவாகத்தான் கான்ட்ரடிக்ஷனுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இது எங்க நேயர்களுக்கு கொஞ்சம் இந்த சட்ட நுணுக்கங்கள கொஞ்சம் விளக்க முடியுமா சார்?
இல்லை, இவங்க அந்த காரணங்கள் சரிதான். அரசு வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து சொன்னாங்களே அந்த எஸ்பி தலைமையிலன்னு சொல்லி, ஒன்று அந்த எஸ்பி தலைமையில் உள்ளதுக்கு போதும் ஃபார்மலைஸ் பண்ணியிருக்கணும், அது அந்த ஆர்டர் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி, நம்பர் 1. நம்பர் 2, சுப்ரீம் கோர்ட் ஏன் மதுரை உயர்நீதிமன்ற கிளையுடைய ஆர்டர் பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க? இவங்க என்ன சொல்றாங்க, சென்னைக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைங்கிறாங்க.
ம்.
சரி, ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள ஒரு கோர்ட் வந்து ஆர்டர் பாஸ் பண்ணுச்சு, அது இவங்க they've not taken to consideration at all. அது அவங்க பக்கமும் தப்பு இருக்கு. ஆனால் நீங்க சொல்றது உண்மை. அடிப்படையாக வந்து தமிழக அரசு இதில் சில விஷயங்கள் வந்து கோட்டை விட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இதில் ஆர்கியூ பண்ணும் பொழுதும் வந்து சில விஷயங்கள் வந்து இன்னும் தெளிவாக கூறப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி தெளிவாக கூறப்படவில்லை அப்படிங்கிறதும் உண்மை. அப்போ தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கணும், இதை வந்து நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் இது அவங்களுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மேல வந்து இது அப்ஜெக்ஷன் இருக்குன்னா டிவிகேக்கு, அது ஹைகோர்ட் சொன்னாங்க, ஹைகோர்ட் உத்தரவை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அப்படி இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் இல்லை, நீங்க வந்து எஸ்ஐடி நீங்க ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு எங்கிட்ட ஆர்டர் போட்டீங்கன்னா நாங்கள் we are ready to form அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாண்டை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இவங்க ரொம்ப உறுதியாக இது எங்க பக்கம்தான் இருக்கணும். ஏன்னா இதுல வந்து இன்னொரு இஷ்யூ இருக்கு, ஃபெடரலிசம்னு ஒன்று இருக்கு. நம்ம நாடு வந்து கூட்டாட்சி தத்துவம் பெரும்பாலும் it's federal in letter but unitary in ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது எழுத்துப்பூர்வமாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் கூட்டாட்சியை பற்றி பேசினாலும் அதனுடைய உள் அமைப்பு என்னன்னா அது வந்து இந்தியா ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறனால யூனிட்டரி ஸ்டேட்டை நோக்கி தான் போதும்பாங்க. ஏற்கனவே ஃபெடரலிசத்துக்கு ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் இருக்கு. இப்படி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றதுக்கு இவங்ககிட்ட என்ன ஆதாரம் இருந்துச்சு? ஏதோ ரெண்டு பேர் சொல்றாங்கன்னா அதை வச்சு இவங்க வந்து சொல்லிடலாமா? இப்ப நாளைக்கு நான் கேட்க, இந்த 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர் தமிழ்நாட்டுக்காரங்களா இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, ஒரிசா உள்ள ஒரு கேஸை பத்தி சுப்ரீம் கோர்ட்ல உள்ள ஒரிசா ஜட்ஜி விசாரிச்சாருன்னா நீங்க இதை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? அப்படி சொன்னா அது நேர்மையா இருக்குமா?
<laughs>
அது கண்டிப்பா நேர்மையா இருக்காது.
ம். ம்.
அல்லது இந்தியாவில் மக்கள் எல்லாம் கொதித்து எழுகிற ஒரு வழக்குன்னு சொல்லி வந்துருச்சு, அப்படிப்பட்ட வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து விசாரிக்கிறாங்க, சீஃப் ஜஸ்டிஸ் எல்லாரும் விசாரிக்கிறாங்க, நீங்க எல்லாரும் இந்தியர்கள், இதை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து சொன்னா அது நியாயமா இருக்குமா? அதனால இது ரொம்ப பெரிய தவறு சுப்ரீம் கோர்ட் பண்ணது. பிளஸ் அவங்க எல்லா ஃபேக்டரையும் கன்சிடர் பண்ணலை. நான் சொன்னேன், அந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து என்ன உத்தரவு போட்டிருக்காங்களோ அது ஒரு முக்கியமான point. That has got total legal jurisdiction. State government கோட்டை விட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டு சேர்ந்து தான் கோட்டை விட்டுருக்காங்க.
ஓகே. சார், இப்ப நீங்க ஆரம்பத்திலே ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க. நீதியரசர்களுக்கு இந்த பார்வையை முன்வைப்பார்களா? காவல்துறை அதிகாரிகள் யூனிஃபார்ம் அணிந்திருக்கக்கூடிய பப்ளிக் சர்வன்ட்ஸ்க்கு வந்து இப்படி ஒரு பாரபட்சம் காட்டுறீங்களே அப்படின்னு மாரி உங்களுடைய ஆதங்கத்தை வந்து நீங்க முதல்ல ஆரம்பத்திலேயே நீங்க வெளிப்படுத்தினீங்க. இப்போ இது வந்து சிபிஐக்கும் இந்த 2 பேருனுடைய மனு தான். மீதி 2 பேர் வந்து பிறல் சாட்சியாக கூட ஆகிவிட்டார்கள். அவர்களே நீதிமன்றத்தில ஆன்லைன் வாயிலாக கொடுத்ததை நம்ம பார்க்க முடிகிறது. இது மாநில சுயாட்சி ரீதியா பார்க்கும் பொழுது இது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலாக தான் பார்க்க வேண்டுமா? ஏவுகணையா தான் பார்க்க வேண்டுமா?
ஏன்னா ஒரு மாநில அரசு நாங்கள் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நாங்க மதுரை கிளையை தான் அமைச்சிச்சு, அது இண்டிபெண்டா செயல்படுன்றாங்க.
நிச்சயம்.
இவர்கள் சிபிஐக்கு உத்தரவிட்டு மேற்பார்வைக்கு ஒரு ஃபார்மர் ஜட்ஜினுடைய கமிஷன் அமைச்சு அந்த ஜட்ஜில இடம்பெறக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட தமிழர்களா இருக்கக்கூடாது, வேற மாநிலத்தவர்களா இருக்கணும், அப்படி தமிழ்நாட்டுக்காரங்களா இருந்தாலும் அவங்க வந்து தமிழ் பேசுறவங்களா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொண்டு வர்றாங்க அப்படின்னா, அப்ப தமிழ்நாடு என்கின்ற இந்த மாநிலத்தின் மீதான ஒரு பார்வையை ஒரு இந்திய ஒன்றியம் எப்படி நம்முடைய மாநிலத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது தானே இது வந்து பறைசாற்றுகிறது.
அப்படித்தான். நான் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். நான் சர்வீஸில் இருந்தபோது என்னுடைய ரொம்ப நெருங்கிய தோழர் ஸ்ரீவத்சவ்னு ஒருத்தர், IAS officer, very efficient, very honest man, ரொம்ப திறமையானவர், ரொம்ப நேர்மையானவர். அவர் ஒரு நாள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், பாலா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், தமிழர்களை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள், புத்திசாலிகள், எந்த காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எதுக்கு எடுத்தாலும் தமிழ் தேசியம்னு சொல்லி சொல்றது, சம்ஸ்கிருதத்து மேலே வெறுப்பு வச்சுக்கிறது, இந்திய தேசிய நீரோட்டத்தில் கலக்காமல் இருக்கிறது, இது மாதிரி காரியங்கள் தான் எனக்கு பிடிக்கிறது இல்லை. Individually I like you, as group, as an ethnic race, உங்ககிட்ட ஏன் இந்த மாதிரி குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் வந்து கேட்டேன், உனக்கு பகத்சிங் யாருன்னு தெரியுமா? தெரியும். கான் அப்துல் கஃபார் கான் யாருன்னு தெரியுமா? கண்டிப்பாக தெரியும். மோதிலால் நேரு யாருன்னு தெரியுமா? நிச்சயமாக தெரியும். வீரமங்கை வேலு நாச்சியார் யாருன்னு தெரியுமா? அப்படின்னாரு. பூலித்தேவன் யாருன்னு தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மன் யாருன்னு தெரியுமா? ஆன்னாரு. நான் சொன்னேன், நான் வந்து நார்த் இந்தியன் லீடர்ஸை ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் சொன்னேன்ல, அப்ப எனக்கு அவங்களையெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனா நான் சவுத் இந்தியன் லீடர்ஸை பத்தி சொல்லும்போது உனக்கு தெரியல. ஸ்ரீவத்ச, உன்னுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? நீ ஒரு North Indian, you think you are an Indian. I am an Indian, you think I am a South Indian. இதுதான் பிரச்சனையே. இது ஆல் இண்டியா லெவலில் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஜட்ஜஸ் மத்தியிலையும் அப்படி இருந்ததுன்னா சரி, ரொம்ப வருத்தத்திற்கு ஒரு விஷயமாகத்தான் அது ஆக வேண்டும்.
ஒரு பிரையாம்பிள் எடுத்து ஆமா சார், நிச்சயமா ரொம்ப வருத்தத்துக்குரியதா இருக்கு.
இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
நீங்களும் ஒரு ஃபார்மர் அட்மினிஸ்ட்ரேட்டர். ஸோ உங்களுடைய அனுபவபூர்வமான ஒரு விஷயத்தையும் நீங்க எங்க நேயர்கள் மத்தியில பகிர்ந்திருக்கீங்க. ரொம்பவே ஒரு வருத்தத்துக்குரிய விவகாரமா தான் இந்த விவகாரத்தை பார்க்க வேண்டியதா இருக்கு ஒரு தமிழராக. இப்போ அதே போல தமிழக அரசு மற்றொரு கிட்டத்தட்ட 3 விவகாரங்கள், இதோட 3வது விவகாரங்கள்ல தப்பு செய்யுது தமிழக அரசு அப்படின்னு சொல்லி மேற்கோள் காட்டப்படுகிறது கடந்த கால விவகாரங்கள்ல. முதலாவதாக இந்த மைக்கேல் பெட்டி லாவண்யாவுடைய அந்த விவகாரம். அந்த விவகாரத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு சார்ஜை வந்து பொதுவெளியில அப்படி முன்வைக்கிறாரு. அதற்கு வந்து அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி உடனே மறுநாளே ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, இல்ல கட்டாய மத மாற்றம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சிபிஐக்கு போச்சு. அப்கோர்ஸ் அது சிபிஐ வந்து எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்று கூறியது நம்ம வந்து கடந்த காலத்துல பார்க்கிறோம். அதன் பிறகு இந்த யார் அந்த சார்ன்னு சொல்லி அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து நடந்த அந்த விவகாரம், அதுலயும் நம்முடைய சென்னை மாநகரத்தினுடைய கமிஷனர் அருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து தன்னிச்சையாக மறுநாளே ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். இதுவும் ஒரு விவகாரமாக கூறப்படுகிறது. இப்போ மூன்றாவதாக இதற்கும் அந்த ஸ்டாம்பீட் நடந்த மறுதினமே வந்து செக்ரட்டரிஸ், பெரிய பெரிய அதிகாரிகள், எல்லா துறை சார்ந்த ஒவ்வொரு துறை சார்ந்த அதிகாரிகளும் வரிசையா அமர்ந்து பிரஸ் மீட் கொடுத்ததையும் பார்க்க முடியுது. இதை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டுகிறது. இப்போ ஒரு பக்கம் எஸ்ஐடி டீம் விசாரிக்குது அப்படின்னா, நீங்க வந்து இது மாதிரியான பொதுவெளியில உங்களுடைய அதிகாரிகள் விளக்கம் கொடுக்கும் பொழுது, நீங்க அப்ப அதை வழி நடத்துற மாதிரி ஆயிருது அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தையும் தமிழக அரசு இது வாயிலாக செய்து விட்டதாங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது இல்லையா?
அதாவது லாவண்யா கேஸில் வந்து தமிழக அரசுடைய தர்ம சங்கடத்தை சொல்கிறேன். மதமாற்றம் செய்யப்பட்டதுன்னு சொல்லும்போது எஸ்பி கரெக்டாக சொன்னார், இது மதமாற்றத்தின் அடிப்படையில் நடந்த கொடுமை அல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக சொன்னார். இப்போ அதுக்கு மேலே தமிழக அரசு தலைமைச் செயலாளரோ அல்லது டிஜிபியோ இதை பேச முடியாது. ஏன்னா பேசினா உடனடியாக என்ன சொல்லுவாங்க, இது ஆன்டி ஹிந்து கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. அப்போ ஹேண்டில் பண்ணுற ஆஃபீஸர் தான் இதை பேசணும் அப்படின்னு சொல்லி சரியான ஸ்டாண்டு தான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது அவங்க சரியான ஸ்டாண்ட் எடுத்தாங்கிறது பின்னாடி ப்ரூவ் ஆயிடுச்சு. சிபிஐ வந்து சொல்லிட்டாங்க இதில் மதமாற்றம் அப்படின்னா எதுவுமே இல்லைன்னு. அண்ணாமலை இது இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அதை இவங்கெல்லாம் தூவி விட்டு போயிடுவாங்க. தூவிட்டு போகிறது எப்படிப்பட்ட விபரீத விளைவுகள் இந்த தமிழ்நாட்டுடைய சோசியல் ஆர்டருக்கு இருக்குங்கிறத பற்றி கவலையே படாதவங்களா இருக்காங்க பிஜேபிக்காரங்க. இது ரொம்ப வருத்தத்திற்குரியது. அடுத்து ரெண்டாவது நீங்க வந்து சொன்னீங்க, அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கேஸ்ல வந்து Arun is a very efficient, very young and dynamic officer. ஆனால் நான் அவர் இடத்துல இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் சார்னு சொல்லி சொன்னாங்களேன்னு சொல்லி சொன்னபோது எனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தாலுமே, because Arun I think he was well aware, இவன் சும்மா மிரட்டுறதுக்காக சார்ட்டான்னு சொல்லியிருக்கான், என்ன இதை ஆஃப் பண்ணி வச்சிருக்கான், இதெல்லாம் இம்மீடியட்டா போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் தெரிஞ்சிருந்தாலுமே நான் என்ன சொல்லுவேன், அதை பத்தி விசாரிக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹீட் அப்படியே போயிருக்கும். ஆனால் அது எனக்கு தெரிஞ்சதுனால ரொம்ப உறுதியா அருண் சொன்னார், இல்லை அப்படிலாம் கிடையாதுன்னு. அதை வச்சு இவங்க வந்து குளிர் காய்ந்தார்கள் அப்படிங்கிறது உண்மை. சரி, கடைசியா வந்து இவங்க வந்து அதிகாரிகளுடைய இதை பற்றி இதுல சுப்ரீம் கோர்ட்ல இவங்க தெளிவா சொல்லியிருக்கணும். அப்போ பரப்பப்படுகின்ற வதந்திகள் எல்லாம் மக்கள் உண்மை என்று நம்பும் சூழ்நிலை வரும்பொழுது நாங்கள் வாழாவிருக்க வேண்டுமா? ஒரு அரசுக்கு அந்த கடமை இல்லையா? இப்போ உதாரணமா போஸ்ட்மார்ட்டத்தை பத்தி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க போஸ்ட்மார்ட்டத்தை பத்தி? நைட்டோட நைட்டா அது எப்படிங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும், அது சட்டத்திலேயே கிடையாதுன்னாங்க முதல்ல. ஆனால் அது supreme court order, government order எல்லாத்தையும் உடனடியாக தமிழக அரசுடைய உண்மை கண்டறியும் குழு வந்து சொன்னாங்க, நைட்ல வந்து எக்ஸிஜென்சி எமர்ஜென்சியில வந்து இது மாதிரி போஸ்ட்மார்ட்டம் நடத்த முடியும். சரி, வெளி மாவட்டத்திலிருந்து வந்தவங்க எப்படி நடத்தினாங்க அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டாங்க. மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவின் மேல் இதை ஒரு 41 பேர் இறந்திருக்காங்க, அப்பாவிகள். அதில் குழந்தைகள் வந்து இறந்திருக்காங்க. அதில் எத்தனை பேர் ஒரு ஆர்கிடெக்ட் ஆயிருப்பாங்க, ஒரு என்ஜினியர் ஆயிருப்பாங்க, ஒரு டாக்டர் ஆயிருப்பாங்க. அவங்க எல்லாருமே நம்ம இழந்திருக்கோம். அப்போ இந்த நேரத்தில் வந்து அரசு வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அந்த உடம்பையாவது கொடுத்துருவோங்கிற சொல்லி அக்கறை எடுக்கிறது வந்து போற்றுதற்குரியது. அதுக்காக வேண்டி more than one doctor engage பண்றதுக்கு வெளியில இருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த தவறும் இல்லை. அதுவும் வந்து சட்ட ரீதியாக சரிதான். மாவட்ட ஆட்சியருடைய அனுமதி பெற்றால் more than one doctor, outside doctors வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும். அதைத்தான் பண்ணியிருக்காங்க. சரி, மூணாவது என்ன சொன்னாங்க, ராத்திரியோட ராத்திரியா போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. கடைசி போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சது அடுத்த நாள் மாலை 4 மணிக்கு.
அப்போ இது மாதிரிலாம் பொய்யா வதந்தி பரப்பிக்கிட்டே இருக்கும் பொழுது தமிழக அரசு இன்னும் கையை கட்டிட்டு உட்காந்துருக்கணுமா? அதனால தமிழக அரசு வந்து தன்னுடைய அதிகாரிகளை வச்சு உண்மை நிலையை வெளிப்படையாக சொன்னதுல வந்து எந்த தவறும் கிடையாது. ஆனா இது சுப்ரீம் கோர்ட்ல விவரமா வெளிப்படையா சொல்லுது ஏன் சொல்லல அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஸோ இதுலயும் வந்து வழக்கறிஞர்கள் உரிய சரியான வாதங்களை முன்வைத்திருக்க வேண்டும் என்கிற ஒரு அறிவுறுத்தலை தான் நீங்களும் சுட்டிக்காட்டுறீங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது சார்.
Yeah, I think so. ஆமா, I think so.
நிச்சயமா சார். இந்த Karur stampede சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் வழங்கியிருந்த இந்த இன்டரிம் ஆர்டர், அதை தொடர்ந்து பின்னப்படக்கூடிய பின்னணி அரசியல், இது சார்ந்த உங்களுடைய அனுபவம் சார்ந்த உங்களுடைய விவகாரத்தையும், அதேபோல உங்களுடைய டீட்டெயில்டு அனாலிசிஸையும் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் மிஸ்டர் ஹக்கீம். வணக்கம்.